வீட்டிலையே செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது. ஒரு பிடி செம்பருத்தி இலை எடுத்துகிட்டு வந்தாச்சு. தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் ரெண்டுமே கால் கால் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா திரும்ப ஃபைன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதை தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நீங்கள் என்ன ஹேர் ஆயில் உங்களோட தலைக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதை ரொம்ப லைட்டாக உங்களோட ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணணும். இந்த பேக் போடுறதுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த ஹேர் பேக் போடுறதா இருந்தாலுமே உங்களோட முடிக்கு லைட்டாக நீங்கள் ஆயில் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் போடுற பேக் வந்து ரொம்ப வேரோட ட்ரை ஆகாமல், அப்படி ஆயிடுச்சுன்னா முடி என்ன பண்ணணும்னா கலுண்டு வரும் தலைக்கு குளிக்கும் போது, ஓகேங்களா? அதனால தான் நீங்கள் ஏதாவது ஆயில் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கணும் எல்லா பேக்குக்குமே. இது நீங்கள் போடும் போது நல்ல வெயில் இருக்க டைமாக தான் நீங்கள் போடணும். அப்படி போட்டிங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் கூட நல்லா ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இது தலைக்கு குளிக்கும் போது கண்டிப்பாக வந்து ஒரு பக்கெட் தண்ணி எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு தேவைப்படும் தலை அலசுறதுக்கு. ஏன்னா இது போக போக ஷாம்பை விட ரொம்ப கொழு கொழுப்பு தன்மை நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இது தலைக்கு முடிக்கு போட்டு அப்ளை பண்ணும்போது எப்படி இருக்கும்? நல்ல வலுவலுப்பாக வலுவலுப்பாக கொடுத்துட்டே இருக்கும். ஸோ நல்லா அலசி எடுக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுக்கோங்க. குளிச்சு முடிச்சதும் வெயிலில் போய் கண்டிப்பாக காய வச்சுருங்க. இந்த கூலிங் டைமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவாய்ட், உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காதுன்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லைங்க எனக்கு ஓகே தான் அப்படின்னாலும் என்ன பண்ணலாம், மாதம் ஒரு முறை மட்டும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுவும் கொஞ்சம் வெயில் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் அப்ளை பண்ணிவிட்டு தலை குளிச்சுட்டு உடனே போய் நீங்கள் காய வச்சுருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக கிடைக்கிறத வச்சு நம்மளோட ஹேரோட க்ரோத்தை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் நல்லா வந்து தண்ணி ஊற்றி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து மிக்ஸ் ஆகாது அந்த அளவுக்கு. நீங்கள் நல்லா இது பண்ணால் தான் மிக்ஸ் ஆகும். ஷாம்பு மாதிரி, ஷாம்பு போலவே தான் இருக்கும். ஸோ நான் இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பாருங்கள்.
இப்போ நான் இதை அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். தண்ணி வந்து ஆல்ரெடி நான் ஆட் பண்ணியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இதை இப்படி எடுத்து கொஞ்சம் இப்படி இங்கே பாருங்கள், இப்படி போட்டு அப்படியே ஆட் பண்ணுவோம்ல தலையில். ஸோ அதனால் நான் ஆட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பக்கத்துலேயும் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கேன் வாட்டர்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து கிணத்து தண்ணி இருந்தால் கிணத்து தண்ணி யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி பாலாறு வாட்டர்லாம் வரும்ல வீட்டில், அந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்லா நான் வந்து 2 போட்டாக பிரிச்சிருக்கேன் ஆல்ரெடி. இது வந்து நான் லேயர் சீப்பு வச்சு இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? லேயர் சீப்பு இருக்கும்ல, அதை வச்சு நான் போட்டாக எடுத்து கண்ணாடி பார்த்து நான் அப்ளை பண்ணேன். நீங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் கண்ணாடியை பார்த்து நீங்கள் இப்படி பண்ணலாம். நான் எனக்கு வீடியோவுக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இல்லை கரெக்டாக பார்த்து பார்த்து பண்ணுறது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த ஒரு சைடு மேலே வரைக்கும் அப்ளை, இது வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு இது உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் எடுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலான்ட்டு. ஏன்னா இது ஆக்சுவலி ஷாம்பு போலவே தான், உங்களுக்கு நல்லா தெரியும், சொல்லணும்லாம் கிடையாது. நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து இப்படி தான் பண்ணணும், ஓகேங்களா? ஆயிலெலாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஆகணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குல்ல, அதுதான். இதை எடுத்து ஃபஸ்ட்டு வந்து கேமராவில் பண்ணுறதுக்காக நான் இப்படியே பண்ணுறேன். ஏன்னா முடியெலாம் வந்து கரெக்டாக அப்போ தான் பிரியாமல் இருக்கும்ன்றதுக்காக மேலே வரைக்கும் ஃபஸ்ட்டு நான் அப்ளை பண்ணிடுறேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் தலைக்கு தேங்காய் எண்ணெய் தான் லைட்டாக போடணும் அப்படின்னு கிடையாதுங்க. நீங்கள் எந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணினாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்களோட ஹேர் எந்த அளவுக்கு லென்த்தியாக இருக்கோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக நீங்கள் பண்ணணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா ஃபைனாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். வலுவலுன்னு இருக்கும். இங்கே பாருங்க, உங்களோட ஹேருக்கு ஃபுல்லாகவே கொடுக்கணும். ஃபுல்லாக கொடுத்துட்டு உங்களோட ஃபிங்கர் இருக்குல்ல, நான் இன்னுமே தண்ணி அப்ளை பண்ணிகிட்டே தாங்க இருக்கேன். அதான் ஒரு கைப்பிடி அளவு ஒரு லாங் ஹேர் இருக்கவங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி பார்த்து எடுத்துக்கோங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். தேவையான போது பறிச்சுக்கலாம், மொத்தமாக பறித்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் கையில் எடுத்து திரும்ப பாருங்கள், ஏன்னா எனக்கு இது பத்தலை. உங்களோட ஃபிங்கரை இப்படி வைக்கணும், பிரிச்சுக்கணும். பிரித்து சீப்பு எப்படி நீங்கள் தலைக்கு கொடுப்பீங்களோ அதே போல் நீங்கள் கொடுங்க. எத்தனை லேயராக பிரிக்க முடியுமோ அத்தனை லேயராக பிரித்து சிக்கு இல்லாமல், சிக்கெல்லாம் நீங்கள் உடைச்சாலும் திரும்ப வரும். கையிலேயே நீங்கள் இப்படி பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியும்ல இந்த இது நான் பண்ணிட்டேன்ட்டு, அப்போ பண்ணாத இடம் இருக்கும்ல, அப்போ பிரித்து நீங்கள் பண்ணுங்க. அதே போல் தலைக்கு நம்ம ஃபுல்லாக போட்டிருக்கோம்ல, அது ஒவ்வொன்றா நம்ம பிரித்து வேறு பண்ணணும். எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, நான் கண்ணாடி பார்த்து பண்ணாமல் இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் பண்ணுறேன். ஃபுல்லாக ஸ்கால்ஃபு ஃபுல்லாகவே நீங்கள் பண்ணணும், சரிங்களா? லைட்டாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு இந்த ஃபிங்கரால் ரொம்ப ஹார்டெல்லாம் பண்ணக்கூடாது முடிக்கு, லைட்டாக இப்படி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. யாராவது உங்களுக்கு லேயர் லேயராக எடுத்து அப்ளை பண்ணி விட்டாங்கன்னா இன்னும் சூப்பர். இப்போ நான்லாம் அடுத்தவங்களுக்கு பண்ணணுன்னா அழகாக அந்த லேயர் கொண்டையே போட்டு பண்ணிடுவேன்.
நெக்ஸ்ட் டைம்லாம் உங்களுக்கு வந்து வீட்லேயே hair colour, natural hair colour எப்படி கொடுக்குறது ஹென்னா வச்சுன்றதை நான் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? அது என்ன கலர் வரும் அப்படின்னா பர்கண்டி கலர் வரும். ஆனால் வீட்லேயே தான் நம்ம பண்ணும்போது, நம்ம கடையில் வாங்கி பண்ணுறதை விட வீட்டில் பண்ணும்போது இன்னும் கலர் சூப்பராக இருக்கும். நிறைய நாளும் வரும். நம்மளோட ஹேர் கலர் வந்து பண்ணியிருக்கோன்றது நல்லா தெரியும். ஓகே, இப்படி கொடுக்கணும். சரிங்களா? உங்களோட கை வாட்டத்துக்கு ரொட்டேட் பண்ணணும். அழுத்தெல்லாம் வேண்டாம். இதை ஹேரு ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம சீப்பு போட்டாலே இப்படி இப்படி வரும். கரெக்டுங்களா? ஆமாம், என்னதான் பண்ணாலும் அது வரதான் செய்யும். ஏன்னா அந்த ஹேர் தலையில் எப்படி சொல்கிறது, அன்வான்டாக இருக்கிற ஹேர் வந்து வரதான் செய்யும். அது ஒட்டிலாம் வைக்க முடியாது இல்லையா? அப்போது நம்ம முடிக்கு எந்த அளவுக்கு மைல்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அப்படியே கொடுக்கணும். இப்போ இது இந்த 3 ஃபிங்கர் இப்படி இப்படி கொடுக்குறேன்ல, கொடுக்கும் போது இப்போ இந்த லேயருக்கு தானே வருது. இப்போ இதில் ஏதாவது படாமல் இருக்கும் தெரியுமா, அதை நீங்கள் இப்படி பிடிச்சி லேயர் சிப் இருந்தால் உங்களுக்கு பெஸ்ட்டு. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, கையிலே நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் லேயர் சிப்பை யூஸ் பண்ணுறதா இருந்தால் இது மாதிரி பேக் போடுறதுக்கெலாம் வந்து பிளாஸ்டிக்லேயே இருக்கும் தெரியுமா, அயனில் நீடில் இருக்கிற மாதிரி அது வாங்காதீங்க. பிளாஸ்டிக்லேயே கொஞ்சம் ஷார்ப்பாக வரும்ல, அது மாதிரி வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சேஃபு. அது ஹேர் ஸ்டைல் போடுறதுக்கு அது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் சென்டராக நம்ம எடுத்துருப்போம் இல்லையா, ஸோ இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். நான் இந்த சைடு நல்லா ப்ராப்பராக பண்ணிட்டேன். காஞ்சே காஞ்சிச்சு பாருங்கள் இது பண்ணுறதுக்குள்ளே. இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இவ்வளோ தான், இப்படி தான் பண்ணணும். Okay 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 okay. என்ன இது முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 1/2 an hour ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம இதை எடுத்து அரைச்சி தலைக்கு போட்டு குளிக்கிறதுக்கெலாம் நான் சொல்லலை, தலைக்கு போடுற வரைக்குமே பேக் போட்டு நம்ம அந்த பன் போடுற வரைக்குமே நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 1/2 an hour பிடிச்சிடும். ஸோ நீங்கள் சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்டு போட்டுக்குங்க.
அலசுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தெரியுமா. அது நான் நிறையவே போட்டுக்கிறேன், ஏன்னா வெயில் இருக்குது. ஸோ குளிச்சுட்டு சடனாக போய் நல்லா காய வச்சிருவேன். ஓகே, ஃப்ரண்ட்டில் முடி கம்மியாக இருந்தாலும் இது பண்ணலாம். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம இடத்துல கொஞ்சம் கிடைக்காது, கிடைக்கும் போது யூஸ் பண்ணாதான். வேலை நம்ம ஒர்க்கு இதில் வந்து நானே இப்போ இதெல்லாம் போடுறது இல்லை. நல்ல வேளை உங்களுக்கு தான் டேக் பண்ணோம், உங்களால் நான் திரும்ப இந்த பேக்லாம் போடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் முன்னாடி போட்டது. ஓகே, பேக் சைட்லாம் அப்ளை பண்ணணும். இது வந்து குழந்தைங்களுக்கு இந்த டைம் கண்டிப்பாக போடாதீங்க. நல்ல வெயில் லீவ் இருக்குது தெரியுமா, ஏப்ரல் மேலாம் நல்ல லீவ் இருக்கும் பாருங்கள். அந்த டைமுக்கு நீங்கள் குட்டீஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து ஜென்ஸும் போடலாம். அவங்களுக்கு நல்லா முடி கொட்டுது அப்படின்னு இருக்கிற ஜென்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு கைப்பிடி கூட வேண்டாம், கொஞ்சம் ஒரு 10 இலை போதும். பெரிய இலையா இருந்துச்சுன்னா 10 லீஃப் எடுத்துக்கோங்க செம்பருத்தி இலைய. ஜென்ஸாக இருந்தீங்கன்னா எடுத்துட்டு நான் சொன்ன மாதிரியே, நான் சொன்னது போலயே நல்லா மெத்தட் ஃபாலோ பண்ணி நல்லா அரைச்சி உங்கள் தலைக்கு போட்டுட்டு சேம் நீங்கள் நல்லா தண்ணியில் போட்டு நீங்கள் அலசி எடுத்துக்கலாம். ஓகேவா? வெயிலில் காய வச்சுருங்க. உங்களுக்கும் சேம் மெத்தட் தான், எதுவும் டிஃப்ரெண்ட் ஆகாது. ஆனால் வெயிலில் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது யாராக இருந்தாலும். இதை நம்ம போடும் போதே நமக்கு நல்லா தெரியும், நல்லா ஜில்லுன்னு மண்டைக்குள்ளே இறங்குறது நல்லா ஃபீல் பண்ண முடியும். ஆனால் நம்ம இதில் என்ன போட்டோம், ஒன்லி அந்த இலை, அப்புறம் 2 ஆயில், தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் யூஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இன்னும் நிறைய நான் என்னென்ன மெத்தட்லாம் யூஸ் பண்ணுவோம் ஹேர் க்ரோத்துக்கெலாம் தெரிஞ்சது ஃபுல்லாகவே நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா பியூட்டிஷியன் ஃபீல்டில் வந்து ஹெர்பல் சைட் யூஸ் பண்ணுவோம்ல டேண்ட்ரஃப்க்கு, அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு அது எல்லாமே ஒவ்வொரு மெத்தடாக நான் போடுறேன் பாருங்கள். என்னோடய ஹேரை ரெண்டாக பிரித்து நல்லா இது ஃபுல்லாகவே ஸ்டஃப் ஆகிருக்கு தெரியுதுங்களா? எல்லா லேயருமே நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதை மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணணும். பிளேட் ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டேன். இது வந்து ஷாம்பு போட்டு குளிக்கலாமான்ற ஒரு டவுட் ஒன்று உங்களுக்கு இருக்கும்ல. ஷாம்பு வந்து போட வேண்டாம், சும்மாவே இதை அலசி எடுத்துருங்க. இதுவே உங்களுக்கு நல்லா அலசுறதுக்கே நமக்கு தண்ணி இது நிறைய தேவைப்படும். ப்ளஸ் வந்து நமக்கு கையே சம்டைம் வலிக்க ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து பண்ணுறதுக்கு. நீங்கள் லாஸ்ட்டாக என்ன பண்ணுங்கள், குளிக்கும் போது நல்லா அலசி முடிச்சுட்டு ஒரு ஆஃப் பக்கெட் இல்லை ஃபுல் பக்கெட் கூட தண்ணி நல்லா இருக்குது அப்படின்னா எடுத்து என்ன பண்ணுங்கள், உங்களோட ஹேரை ஃபுல்லாக இதில் அந்த பக்கெட்குள்ளே, ஷவர் இல்லைன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஷவர் இருக்கவங்க அழகாக இது பண்ணிக்கலாம். பக்கெட்டில் வந்து அப்படியே உங்களோட ஹேரை ஃபுல்லாக விட்டு எடுத்து நல்ல ஒரு அலசுனீங்கன்னா உள்ளே நம்ம இந்த சைட்லாம் கொடுத்துருக்கோம்ல, இதுக்குள்ளே இருக்கிறதுலாம் கூட வெளியே வந்துடும். அலசி நீங்கள் எடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து வெயிலில் நீங்கள் காய வச்சு உலர்த்தி எடுக்கும் போது லைட்டாக இப்படி இப்படி தட்டும் போது என்ன ஆகும்னா மீதியும் கொட்ட ஆரம்பிச்சிரும். அந்த அந்த லீஃப் இதெல்லாம் இருக்குல்ல, அதை சொல்கிறேன். அவ்வளோதான், சிம்பிளாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். எதுவுமே ஒரு வாட்டி போட்டால் உங்களுக்கு இதுவாகாது. வெயில் டைமே இருந்தாலும் இது மாதம் ஒரு முறை யூஸ் பண்ணுங்க, வீக்லி ஒன்ஸ்லாம் யூஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? இதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு சைடு லேயர் கொண்ட, நான் அந்த லேயர் லேயராக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நான் போட்டிருப்பேன். அதை பார்த்து உங்கள் கிட்ஸுக்கெலாம் கூட நீங்கள் வந்து அந்த லேயர் பன் போட்டுக்கலாம், சரிங்களா? ரெண்டு சைடு இப்படி போட முடிஞ்சாலும் போடுங்க, இல்லை ஒரே இதுவாகவும் போடுங்க. நான் சும்மா உங்களுக்கு இது பண்ணி காட்டுறேன். இப்படி நல்லா இந்த கொண்ட மாதிரி போடாதீங்க. ஒரு சிலர் நம்ம வீட்டில் அம்மாலாம் போடுவாங்கல்ல, இப்படி பிடிச்சி பெரிய குண்டு அது மாதிரி போடாமல் இப்படி போட்டுருங்க. இப்படி போட்டு நான் கிளச்சர் எடுத்துகிட்டு வரல, லேயர் கிளச்சர் எடுத்துகிட்டு வரல. ஓ, லேயர் கிளச்சர் எடுத்துகிட்டு வந்து உட்கார மறந்துட்டேன். ஸோ ஏதாவது ஒரு கிளச்சர் உங்கள் வீட்டில் பெருசாக இருந்துச்சுன்னா இப்படி எடுத்து போட்டு ஃபிட் பண்ணுறங்க. சேம் இதையும் வந்து நீங்கள் இப்படி போட்டுருங்க, சரிங்களா? போட்டுட்டு ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர், வெயில் டைமாக இருந்துச்சுன்னா மட்டும் ஆஃப் அன் ஹவர் போட்டுங்க. இல்லை இந்த டைமில் நல்ல கூலிங் டைமில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் போதும். ஹாட் வாட்டர் தாராளமாக வச்சு குளிக்கலாம், சரிங்களா? இப்படி இப்படி கை வச்சு இப்படி, ஓகேங்களா? முடிக்கியாச்சா? அதுக்கப்புறம் இப்படி சுற்றி கிளச்சர் போட்டுருங்க. இப்படி தான் அப்ளை பண்ணணும், இப்படி தான் இதை வந்து அரைக்கணும், இப்படி தான் அப்ளை பண்ணணும். ப்ளஸ் இதை மாதிரி நீங்கள் இழுக்காத அளவுக்கு ஹேரை வந்து ஃபிட் பண்ணி வச்சுக்கோங்க. லேயர் கிளிப் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை கிளச்சர் இருக்கும்ல, பெரிய கிளச்சர்லாம் வச்சுருப்பீங்கள வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம்ல, அதை எடுத்து ஃபுல்லாக நீங்கள் இப்படி ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு ஃபுல்லாக இதே மாதிரி தான் ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும்தான் நீங்கள் வந்து இதை ஊற வைக்கணும். இது ரொம்ப கூலிங் கொடுக்கும். வெயில் இல்லை, நான் வந்து இந்த மாதிரி கூலிங் கிளைமேட்லேயே தான் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் போதும். சுடு தண்ணியில் குளிக்கலாம். சுடு தண்ணி வந்து தலைக்கு ஊற்றும் போது வெது வெதுப்பாக இருக்கணும், ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. வெது வெதுப்பாக வச்சு நீங்கள் தலையை நல்லா அலசிடுங்க, சரிங்களா? நான் சொன்ன மெத்தட் ஃபுல்லாகவே நீங்கள் யூஸ் பண்ணாதான் இது வந்து ஒரு ப்ராப்பரான மெத்தடு அப்படின்ட்டு, ஓகேங்களா? நம்ம இந்த ஹேர் பேக்குக்கு மட்டும் கிடையாதுங்க, எந்த ஹேர் பேக் போட்டாலுமே சேம் இதை மாதிரி லேயர் எடுத்து போடணும், கிளிப்பு போடணும். இந்த மெத்தட் தான், இவ்வளோ தான், வேற ஒன்றும் பெருசாலாம் கிடையாது, ஓகேங்களா?